Sri Lanka Decides.
Sri Lanka decides துணை பொருளிலே நாங்கள் இந்த தேர்தல் கள நிலவரங்கள் அத்தனையும் உங்களுக்கு வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்திருந்தார்கள். இதுவரை நான்கு வேட்பாளர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. அங்கு எங்களுடைய அலுவலக செய்தியாளரை தற்போது நாங்கள் இணைத்துக் கொள்ளும் நேரம்.
நேரடியாக இணைந்து கொள்ள தயாராக இருக்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் பூமிபாலன் கிரேஸ்மன். கிரேஸ்மன்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் தினம் தொடர்பான வர்த்தமானி இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருந்தமை யாவரும் அறிந்ததொன்றே. இன்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக நான்கு வேட்பாளர்கள் தேர்தல்கள் செயலகத்திற்கு வருகை தந்ததாக தேர்தல்கள் ஆணைக்குழு ஊடக அறிக்கை ஒன்றினூடாக குறிப்பிட்டிருக்கின்றது. விசேடமாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பில் சன்ன லலித் விக்ரமசிங்க என்பவர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்திருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை கட்டுப்பணம் செலுத்துகின்ற காலப்பகுதி உள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் கட்சி சார்ந்த பொது வேட்பாளர்கள் இங்கு வருகை தந்து கட்டுப்பணத்தை செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து முதலாவதாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இன்று காலையிலேயே தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதிநிதிகள் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தினர்.
ගරු රනිල්
ரணில் விக்ரமசிங்க சார்பாக கட்டுப்பணம் செலுத்துவதற்காகவே வருகை தந்தோம். அவர் சுயாதீன வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடுவதற்கே எண்ணம் உள்ளது. கட்டுப்பணம் செலுத்துவது மாத்திரமே இன்று நடைபெற்றது.
ඔව්, දැන් ඩිපොසිට් එක ගෙවලා තියෙන්නේ.
இதனிடையே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான சரத் கீர்த்தி ரத்னவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தினார்.
ගිය සැරේත් මං ජනාධිපති.
கடந்த முறையும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக நான் களமிறங்கினேன். இம்முறையும் சுயாதீன வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளேன்.
கட்டுப்பணம் செலுத்தியதன் பின்னர் பத்திரமுல நெலும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் சரத் கீர்த்தி ரத்ன இருந்ததையும் காண முடிந்தது. இதனிடையே ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் பத்திரமுல்லை சீலரத்ன தேரரும் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு வருகை தந்திருந்தாலும் பணத்தை கொண்டுவர முடியாமல் போனது என தெரிவித்து அங்கிருந்து திரும்பிச் சென்றார்.
தவிர்க்க முடியாத காரணத்தால் இன்று கட்டுப்பணம் செலுத்த முடியவில்லை. ஏனென்றால் எனது பணப்பையை நான் பத்தரமுல்லையிலேயே வைத்துவிட்டு வந்துவிட்டேன்.
புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத்தும் இன்று கட்டுப்பணம் செலுத்துவதற்கு வருகை தந்திருந்தார்.
ඒ තරඟයට
தேர்தலில் வேட்பாளராக நான் களமிறங்குவேன். மாற்றத்துடன் பயணிக்க நாம் எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதி தேர்தலில் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட திருட்டுத்தனம் செய்யும் அரசியல் கட்சி வேட்பாளர்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் சவால் விடுக்கப்படும்.
කරන්න ජනාධිපති මැතිවරණය තුල.
இலங்கை தொழிலாளர் கட்சியின் தலைவர் ஏ எஸ் பி லியனகேயும் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு இன்று மாலை வருகை தந்தார்.
මේ පාර තරඟ කරන්නේ
இம்முறை தேர்தலில் போட்டியிடும் அனைவரும் புதியவர்கள். அதாவது அனைத்து வேட்பாளர்களும் புதியவர்கள். நாம் வெற்றி பெறவே போட்டியிடுகின்றோம். தற்போதைய ஜனாதிபதியும் நானும் கொழும்பு மாவட்டத்தில் ஒன்றாக போட்டியிட்டோம். இரண்டு பேருமே படுதோல்வி அடைந்தோம். அவரது அதிர்ஷ்டத்துக்கு ஓர் ஆசனத்தை பெற்று அவர் தலைவராகியுள்ளார். ஆகவே இம்முறை நாம் இருவரும் ஒன்றாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றோம். அது அழகான விடயமாகும்.
කරනවා ජනාධිපතිවරණයට. ඒක ලස්සනයිනේ.